ஹாய் மக்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி காலையில் சாப்பாடு தான் வழக்கமாக பயிறு, ஃப்ரூட்ஸ் இதை வச்சு சாப்பிடுவோம். இன்றைக்கி வந்து நான் இட்லியை வச்சுட்டேன். இது மினி இட்லியோட தட்டு. மினி இட்லி வந்து தட்டில் பாதி தட்டை வச்சேன் குழந்தைக்கு கொடுக்கறதுக்காக. இன்னொன்று நம்ம வந்து sambar செஞ்சு ரொம்ப நாள் ஆச்சு, அதனால் மத்தியானத்துக்கு சேர்த்து sambar வச்சிடலாம், காலையிலைக்கு sambar வச்சிடலாம், குக்கர்லேயே வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணிவிட்டு குக்கரில் வந்து சிறுபருப்பு, துவரம்பருப்பு எல்லாத்தையும் போட்டு சேர்த்து வைக் அது அது ஒரு டேஸ்ட்டு. குக்கரில் வைக்கிறது ஒரு தனி டேஸ்ட்டு, நம்ம வதக்கி வைக்கிறது ஒரு தனி டேஸ்ட்டு. இதெல்லாம் ரெடி பண்ணி உள்ளெல்லாம் வச்சு நம்மளுக்கு இது வந்து இட்லியில் இட்லி தட்டில் வச்ச பாதி இட்லி இது நான் சொன்னேன்ல மினி இட்லி, இது வந்து நல்லா குட்டிக்கோண்டு ஊற்றினேன். இது எவ்வளோ புசு புசுன்னு வந்திருக்கு, நல்லாவே அவிஞ்சிட்டு மக்களே. இந்த நேரம் நம்ம தனியாக எடுத்து வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் நான் காய் எல்லாமே சாம்பாருக்கு வெட்டி ரெடி பண்ணி வச்சுட்டேன். என்கிட்ட இருக்கிற காய் மொத்தத்தையும் கொண்டு நான் சாம்பாருக்குள்ளே போட்டுட்டேன் மக்களே. எல்லாம் நம்ம சாம்பாரை நீங்கள் வைக்கும்போது ஒரு காய் ரெண்டு காய் போடுறத விட இருக்கிற காய் மொத்தமும் போட்டு வைக்கும்போது sambar நல்லாவே டேஸ்ட்டு உங்களுக்கு டிஃப்ரெண்ட் தெரியும். அதுவும் இட்லிக்கு சாப்பிடும்போது வேறு லெவல் டேஸ்ட்டாக இருக்கும். என்னோடய sambar இன்றைக்கி ரொம்பவே நல்லா வந்துச்சு மக்களே. சாப்பிட்டு பார்த்து எனக்கே ரொம்ப பிடிச்சி போச்சு. திடீர்னு சொதப்பிடும், பட்டு எப்போவுமே நல்லாயிருக்கும் sambar நான் வைக்கிறது. இன்றைக்கி ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. முருங்கைக்காலாம் நிறையா போட்டேன். இட்லி நம்ம வந்து புஸ்ஸு புஸ்ஸு நல்லா இட்லியுமே எனக்கு மாவு இந்த வாட்டி நல்லா சூப்பராக வந்துச்சு. sambar ரெடி ஆகிட்ட மக்களே. இது சாப்பிட்டு முடிச்சாச்சு. கொஞ்சம் இட்லி வந்து வச்சுருக்கேன், ஹஸ்பண்டுக்காக வச்சுருக்கேன். அவங்க மட்டும் என்ன அவங்களும் சாப்பிட்டுட்டான்னா நம்மளுக்கு வேலை முடிஞ்சிடும் மக்களே. இது இட்லி எல்லாத்தையுமே எடுத்து வச்சு நல்லா திருப்தியாக சாப்பிட்டாச்சு. பாய்.